ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முள்ளங்கி அப்படின்னாவே சாப்பிட்றதுக்கு ரொம்ப யோசிப்போம். ஏன்னா முள்ளங்கியில் வர அந்த ஸ்மெல்லு, டேஸ்ட்டு, ஃப்ளேவர். பட் அதை எப்படி செஞ்சால் வீட்டில் குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட வைக்க முடியும் அப்படின்றது தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறோம். ரொம்ப சிம்பிளான மெத்தட். இது கிட்டத்தட்ட ஒரு ஆந்திரா ஸ்டைல் தான். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிற மாதிரி. கால் கிலோ முள்ளங்கி எடுத்திருக்கேன். தோல் சீவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. துருவ வேண்டாம், கட் பண்ணி மட்டும் வைங்க. முள்ளங்கி அந்த பச்சடி செய்கிறதுக்கு வெங்காயம், தனியா, புளி, வரமிளகா, இஞ்சி, சீரகம். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற முள்ளங்கி இது கூட சேர்த்துருவோம். முள்ளங்கி நல்லா அந்த லைட்டாக அந்த கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அப்போ தான் அந்த முள்ளங்கியில் இருக்க அந்த வாசனை போகும். ஏன் துருவ வேணான்னு சொன்னேன்னா, துருவுனிங்கன்னா அந்த தண்ணி மாதிரி இருக்கிறது இருக்கிற ஒரு மாதிரி சட சடன்னு இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்காது. நீங்கள் வெளியில் ஸ்டோர்லாம் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி வச்சு செய்யும்போது ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். நல்லா கொஞ்சம் ஹை ஃப்ளேம் வச்சு நல்லா அந்த கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. நல்லா கோல்டன்னாக வறுபட்டுருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இது பண்ணிக்கலாம். வெங்காயம் மெல்லிஸ் மெல்லிசாக இந்த மாதிரி தோல் மட்டும் இது பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வெங்காயம் முழுசாக நம்ம வந்து பொடியாக கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி ஃப்ளேவர் நல்லா இருக்காது. இது கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா வெங்காயமும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நிறைய சேர்க்காதீங்க, இல்லை வெங்காயத்தோட ஃப்ளேவர் ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். ஸோ அளவாக மட்டும் வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நறுக்கி வச்சுருக்க இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம்லாம் நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிப்போம். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நம்ம மிச்சம் வச்சுருக்கிறது எல்லாத்தையும் வறுத்துடலாம். இப்போ அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எடுத்து வச்சுருக்கிற தனியா, மிளகா, சீரகம் இது எல்லாத்தையும் நல்லா வந்து வாசனை போக வறுத்துக்கலாம். நான் வெறும் ஒரு ஆறு மிளகா தான் எடுத்திருக்கேன். நீங்கள் நல்லா காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னும் ஒரு நாலு மிளகா கூட நீங்கள் சேர்த்து எடுத்துக்கலாம். அது உங்களோட சாய்ஸு. இப்போது இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சுருக்க புளியும் இது கூட சேர்த்துருங்க. எண்ணெயில் எவ்வளோ கிலோ வறுபடுதோ அவ்வளோ கிலோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம இது வந்து ஒரு பத்து நாள் வரைக்கும் வச்சுருந்து தாராளமாக சாப்பிட்லாம். ஏன்னா தக்காளி வேறு எதுவும் நம்ம ஆட் பண்ணாதனால. இப்போ கொஞ்சமாக துவையலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க.
இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுட்டு எல்லாத்தையும் ஒன்றா வந்து அரைச்சிக்குவோம். ஒரு மிக்சி ஜார் எடுத்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். இது தண்ணி எதுவும் சேர்க்காம கொர கொரப்பாக தான் அரைக்கணும். ஏன்னா தனியாக வந்து ரொம்ப பேஸ்ட்டாக அரைச்சிச்சுன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைச்சிட்டு வரணும். நல்லா இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது கூட முள்ளங்கி சேர்த்து அரைச்சிடலாம். இதை தண்ணி விடாமல் அரைக்கணும், நல்லா திக்காக. அப்படி தண்ணி தேவைப்படுச்சுன்னா சுடு தண்ணி மட்டும் ஒரு ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணுங்கள். பச்சை தண்ணி ஆட் பண்ணாதீங்க. இப்போது அரைச்சி வச்சதை மிக்சியிலேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம்.
சப் சப் மிக்சி காட்டாத.
தாளிக்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதுமே கடுகு போட்டுடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம இது கூட சீரகம் சேர்த்துடலாம். கருவேப்பிலை போட்டு நம்ம அதில் கலக்கிடுவோம். நிஜமாகவே செம சூப்பரான ஒரு முள்ளங்கி பச்சடி தாங்க. சான்ஸே கிடையாது. ரொம்ப சிம்பிளாக குயிக்காக செய்யக்கூடிய விஷயம்தான். ஏன்னா இது நீங்கள் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் நீங்கள் வந்து பாட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தாராளமாக எடுத்து போட்டு சாப்பிடலாம். அதுவும் முக்கியமாக இது வந்து பார்த்திங்கன்னா சுட சுட சாதத்துக்கு நெய் ஊற்றி இல்லை நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது அப்படி ஒரு அமேசிங்கான ஃப்ளேவர் இருக்கும். நீங்கள் தோசை இட்லிக்குன்னா இது கூடவே இன்னும் நெய்க்கோ இல்லை நல்லெண்ணெயோ ஊற்றி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராகவே இருக்குங்க டேஸ்ட்டு. முள்ளங்கியா இப்படி அப்படின்னு வந்து யோசிக்கிற அளவுக்கான ஒரு ஃப்ளேவர் தாங்க இதில் இருக்குது.